ஹலோ மக்களே, நம்ம கோயம்புத்தூர் Oppanakaara street இல் உள்ள தி Chennai Silks-ஓட சுபமுகூர்த்த பட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த பிப்ரவரி மந்த்துக்கான விவாகா பட்டு திருவிழா நம்ம சென்னை சில்க்ஸில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ புதுமான தம்பதிகள் எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களோட வெட்டிங்க்காகவும் உங்களோட ஃபங்க்ஷனுக்காகவும் பட்டு சாரீஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம தி Chennai Silks-இல் புது ரக பட்டு எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுவும் பட்டு திருவிழா கொண்டாட்டம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த முகூர்த்தத்துக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா நம்ம சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். நிறையா கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன கலெக்ஷன்ஸுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஸோ இது எல்லாமே சூப்பர் சூப்பரான சாரீ. வெட்டிங்காக பார்க்குறீங்கன்னா 14,995 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த சாரீ நீங்கள் வெளியில் எடுக்கிறப்ப அபவுட் 25,000க்கு மேலே வருங்க. பட் இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த விவாகா பட்டு திருவிழாவில் உங்களுக்காகவே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தறிக்கு போய் என்ன ரேட்டுக்கு வாங்குவீங்களோ அதே ரேட்டுக்கு நம்ம சென்னை சில்க்ஸில் நீங்கள் பை பண்ணிக்க முடியும். ஸோ என்னென்ன சாரீஸ் என்னென்ன கலர் காம்பினேஷன்ஸில் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு அழகான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பார்டர் நல்லா பெரிய பார்டராக வந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒர்க் வச்சு கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ டைப்பில் வர்ற மாதிரியான சாரீஸ் தான். பட் நல்ல ஹைலைட்டான சாரீ. ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான பிங்க் வித் உங்களுக்கு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கோல்டன் சரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியில் நீங்கள் நைட் ஃபங்க்ஷனுக்கு ஸ்டோன் ஒர்க் போட்ட ஜுவல்ஸ்க்கெலாம் வந்து வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ எலகண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரிசப்ஷனுக்குலாம் இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான லாவெண்டர் கலர் வித் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஹைலைட்டான சாரீ. உங்களுக்கு கோல்டன் ஜரி ஒர்க் வர்றப்ப பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ் எல்லாத்துக்குமே ஹைலைட்டாக தூக்கி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரியான சாரீ. இதுக்கு வந்து பல்லுவும் அதே ராமர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. வித் கோல்டன் ஜரியில் உங்களுக்கு பார்டர் பட்டு கரை வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான சாரீங்க. ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ அழகுன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் பார்க்குற எந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீனில் ஒரு ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாங்க. ஸோ வீடியோ கால் மூலியமாகவும் நம்ம சென்னை சில்க்ஸில் பை பண்ணிக்க முடியும். இந்த கலர்ஸ்லாம் பாருங்களேன், ரொம்ப ரேர் கலர். ஒரு மயில் கழுத்து கலருக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம தேடுறப்ப கிடைக்காது. பட் கிடைக்கிறப்ப நானாக இருந்தாலும் சரி மிஸ் பண்ணிடுவேன். கண்டிப்பாக இந்த மாதிரி எதர்ச்சியாக பார்க்கும்போது அடடா இந்த சாரீ நம்ம எடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுங்க. இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு ஃபீல் ஆயிருக்குங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. இல்லை எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஆகுதான்னு தெரில.
பட் ஆனால் நிறையா பேர்த்துக்கு வந்து உமன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது அது தெரியாது. யாராவது கட்டியிருந்தாங்க அப்படின்னா அடடா இந்த சாரீ நம்ம பார்த்தோமே, நம்மளும் வாங்கி கட்டியிருந்தா இவ்வளோ அழகாக இருப்போமே அப்படின்லாம் தோணும். ஸோ அந்த மாதிரியான சாரீ கலர் காம்பினேஷன்ஸ் தான் அது. ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி வயலட் கலர் சாரீஸில் இந்த மாதிரி செக்குடு பேட்டர்ன் வந்த மாதிரியும் அவைலபிள். அதுக்கு பார்டர் தாங்க ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. பார்த்ததையுமே அட்ராக்ட் ஆகிட்டேன். அதே வயலட் கலரில் டிஷ்யூ டைப்பில் பார்க்குறீங்கன்னா இந்த ஒரு சாரியும் அவைலபிள். இதுலேயும் நிறைய கலர் காம்பினேஷன் அவைலபிளாக இருக்குது. அடிபொலியான சாரீ. இந்த சாரியை நீங்கள் சாரியாகவும் வியர் பண்ணிக்கலாம், ஆஃப் சாரீ டைப்லேயும் பண்ணிக்கலாம். இதே வந்து நீங்கள் ஆஃப் சாரீ இல்லாமல் கவுன் டைப்லேயும் நீங்கள் பண்ணணுன்னாலும் இந்த சாரீ வந்து கவுன் டைப்லேயும் ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. அப்படி ஒரு சூப்பரான சாரீ. ஸோ உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அம்மா பொண்ணுங்கெல்லாம் ஒரே மாதிரி கட்டணுன்னா கூட இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் 8000 ரேஞ்சஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம தி சென்னை சில்க்ஸோட பட்டு திருவிழாவில் நீங்களும் கலந்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பட்டு சாரீஸை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முகூர்த்தத்தில் விசிட் பண்ணுங்கள். ஸோ பிப்ரவரிக்கான ஃபஸ்ட்டு முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒன்ஸ் நம்ம தி சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகான பட்டு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குறது எல்லாமே புது கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த பட்டு திருவிழாவுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸும் போயிட்டுருக்கு. ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். யாருக்காவது வெட்டிங்க்கு எடுத்து கொடுக்கணும்னு நினச்சிங்கனாலும் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில். கண்டிப்பாக அது எல்லாமே பார்க்காம வந்துடவே வந்துடாதீங்க. ஸோ உங்கள் பணத்தை மிச்சம் பண்ணணும்னா கண்டிப்பாக தி சென்னை சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். ஸோ ரெட் கலர் சாரீலாம் முகூர்த்தத்துக்காக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான டிசைன்ஸ் ஒன்று ஒன்று நான் காட்டியிருக்கேன். இது எல்லாமே ஜஸ்ட் இந்த வீடியோவில் சாம்பிள் தான் காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக கடைக்கு போகிறீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்த்து எடுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறுபடியும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி புது அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீட்டில் இருந்தபடியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.